Praise the Lord. இன்றைக்கி நம்ம 40 days ப்ரேயரில் ஃபைனல் டேல இருக்கிறோம், 40வது நாள். ஸோ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம பார்த்துட்டு வந்தோம். நம்ம தலைப்போட வசனத்தை வாசிக்கலாம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஸோ இன்னைக்கு ஏசப்பா செய்த அற்புதம் இந்த 40வது நாளில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாசருவை உயிரோட எழுப்பின காரியத்தை தான் பார்க்க போகிறோங்க. இந்த நிகழ்ச்சி வேத வசனத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 1 முதல் 45ஆம் வசனம் வரைக்கும் இருக்குங்க. இந்த நிகழ்ச்சியில் இவங்க லாசரு வந்து வியாதியாக இருப்பாங்க. அப்போ ஏசப்பா இடத்த வந்து செய்தி அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நீர் அன்பாய் இருக்கிறவனுக்கு வந்து என்ன இருக்குன்னா வியாதியாக இருக்குது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி அனுப்பிச்சிருப்பாங்க. இங்கே நம்ம இது பண்ணோம்னா, நீர் அன்பாக இருக்கிற கர்த்தர் அன்பு கூர்ந்த ஒரு குடும்பம் வந்து மார்த்தாள் மரியாள் லாசருவோட குடும்பம். ஸோ இப்போ வியாதியாக இருக்கிறாங்கன்னு செய்தி அனுப்பியாச்சு. செய்தி அனுப்பின பின்னாடி ஏசப்பா அந்த செய்தியை கேள்விப்படுறாரு, பார்க்குறாரு. அதுக்கப்புறம் 2 நாள் என்ன பண்ணுறாருன்னா தாமதிக்கிறாரு. இது மரணத்துக்கு ஏதுவான வியாதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் 2 நாள் இங்கே தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தங்குறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட 4 நாள் கழிச்சு அவர் வந்து அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. இது எதுக்கு அப்படின்னா, இங்கே ஏசப்பா சொல்றாரு, ஸோ இது வந்து சீஷர்களுடைய விசுவாசம் அதிகரிக்க தான் அப்படின்னு ஏசப்பா சொல்றாரு. ஸோ தாமதிக்கிற காரியம் வந்து மற்றவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா புலம்பலை கொண்டு வந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, தாமதிப்பது நல்லது, அது மகிமையான காரியத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இப்போ இவங்க 4வது நாள் இங்கே போறாங்கன்னா உயிரோட எழுப்பதற்கு போறாங்க. ஆனா இப்போ ஏசப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நித்திரை பண்ணுகிறார் அப்படின்ட்டு சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, வாங்க நம்ம போய் லாசருவை எழுப்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு சீஷர்கள் சொல்றாங்க, அவங்க தூங்கி கொண்டு இருக்கிறாங்க போல, அதனாலதான் நம்ம எழுப்ப போறோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது இங்க வெளிப்படையாகவே இயேசு சொல்றாரு, இல்ல அவன் இறந்து போயிட்டான். இங்க இந்த காரியம் எதற்காக நடக்குது அப்படின்னா தேவனுடைய நாமம் மகிமைப்படுறதற்காக தான் இந்த காரியம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாங்க. இப்போ அந்த ஊருக்கு போகும்போது மார்த்தாள் வந்து கேள்விப்பட்டு வர்றாங்க. வந்துட்டு இங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இங்க இருந்திருந்தா என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஏசப்பா வந்து மார்த்தாள்கிட்ட கேட்குறாங்க, நீ விசுவாசிக்கிறியா அப்படின்னாங்க. இப்போ நான் என்னால் செய்ய முடியாத காரியம் இருக்கா, உன்னோட சகோதரனை எழுப்ப முடியுன்ற நம்பிக்கை உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இங்கே சொல்லுவாங்க, ஆமாம் நீங்கள் வரும்போது என்னுடைய சகோதரன் உயிரோட எழுப்பப்படுவான் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இல்லை இப்போ அப்படின்னு சொல்லும்போது விசுவாசிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மார்த்தாள் வந்து மரியாள் இடத்துல போதகர் உன்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு ரகசியமா சொல்றாங்க. உடனே மரியாள் என்ன பண்றாங்கன்னா அழுது கொண்டு இயேசுவின் இடத்துல போறாங்க. அப்படி போகும்போது அங்க எல்லாருமே மரியாள் பின்னாடி போறாங்க. இவள் கல்லறைக்கு தான் போறா போல, அழுதுட்டு போறான்னு சொல்லிட்டு எல்லாரும் அவ பின்னாடி வர்றாங்க. இப்போ இயேசு மரியாள் இடத்துல பேசல, எங்கே கல்லறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காண்பீங்கன்னு சொல்கிறாங்க. மரியாளிடம் அவர் எதுவுமே பேசலை. இயேசு எல்லாரையும் கண்டு ஆவியில கலங்கி கண்ணீர் விட்டார் அப்படின்னு இருக்குங்க. ஸோ இப்படி கண்ணீர் விட்ட பின்னாடி அதுக்கடுத்து என்ன நடக்குதுன்னா, இவர் கேட்குறாரு கல்லறை எங்கே இருக்குது, கல்லை திறங்கன்னு சொல்லும்போது அப்போ மார்த்தாள் சொல்கிறாங்க, 4 நாள் ஆச்சு போதகரே, இப்போ வந்து நாருமே அப்படின்னு சொல்லும்போது நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கல் ஸோ உடனே இயேசு சொல்கிறாரு, லாசருவே வெளியே வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கட்டப்பட்டவனாய் லாசரு வந்து அந்த கல்லறையிலிருந்து வெளியில வந்தாங்க. ஸோ இப்படி தான் ஆண்டவர் வந்து லாசருவை 4 நாள் கழித்து எழுப்பினார் உயிரோட. ஸோ இந்த காரியத்திலிருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலாவது காரியம், இங்கே லாசரு சிநேகித்தவன் இயேசு, இங்கே லாசரு இயேசுவை இங்கே லாசரு இயேசுவோட சிநேகிதனாக இருந்தாங்க. லாசருவின் இடத்துல இயேசு அன்பா இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அன்பா இருந்தவங்க வியாதிப்பட்டிருந்தும் உடனே வராம இல்லை வார்த்தையை அனுப்பி குணமாக்கியிருக்கலாம். ஏன்னா நூற்றுக்கு அதிபதியை வார்த்தையை அனுப்பி குணமாக்கியிருக்கலாம். அப்போவும் வந்து இது அற்புதமாக தான் பேசப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே சொல்றாரு, நான் அன்பு கூர்ந்தவனாக இருந்தாலும் சிநேகித்தவனாக இருந்தாலும் அங்கே வந்து கர்த்தர் மற்றவர்களுக்காக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால தான் தாமதம் பண்றாரு. என்ன அப்படின்னா சீஷர்களோட விசுவாசம் விருத்தி ஆகிறதுக்காக அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம 2 நாள் தாமதிக்கும் போது அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, யூதர்கள் இவர்களை கல்லெறிஞ்சு கொல்ல பார்த்துருக்காங்க. உடனே இவங்க வந்துட்டு இப்போ சொல்றாங்க, நம்ம அதே இடத்துக்கு தான் போறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம செத்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது இங்க சீஷர்களோட நிலை நிற்கிறத வந்து ஏசப்பா வந்து டெஸ்ட் பண்றாருங்க. ஏன் அப்படின்னா அங்க தோமா சொல்றாங்க, வாங்க இவரோட போய் நம்ம மரித்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறாங்க. ஸோ இப்படி சொல்லும்போது இயேசு கூட அவங்க போய் மரிக்கிறதற்கும் தயாராக தான் இருந்தாங்க. இவ்வளோ தூரம் சீஷர்கள் ஆண்டவர் மேல வைராகியம் வச்சிருந்தாங்க, அவங்கள பின்பற்றினாங்க. ஸோ அவங்க தான் அவங்க சொல்றது தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தாங்க. இப்போ ஏசப்பாவும் சீஷர்களும் அங்கே போனாங்க. இங்கே மார்த்தாள் இடத்துல பேசுறாரு விசுவாச காரியத்தை குறித்து. ஸோ மூன்றாவது காரியம், நம்ம விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை காண்போம். ஸோ அங்கே மார்த்தாளுடைய விசுவாசம் மகிமையை காண வச்சதுங்க. அதே போலதான் நம்மளோட வாழ்க்கையில இந்த 40வது நாள் கடைசி நாளில் கர்த்தர் சொல்றாரு, என்ன காரியத்தை நீ விசுவாசிச்சியோ அது உனக்கு கைகூடி வரும்னு கர்த்தர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஏசப்பா சொல்றாரு, மரித்தாலும் பிழைப்பான், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்றதுல பார்க்குறோம். அப்படியே கூடாக போனாலும் அவன் மரித்தாலும் என்ன பண்ணுவான் அப்படின்னா பிழைப்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கே உலகத்துல மரித்தாலும் நம்ம வந்து பரலோகத்துல வந்து பிழைத்திருப்போங்க. ஸோ அதுதான் இங்கே கர்த்தர் சொல்றாரு. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவர் இடத்துல ஜெபம் பண்ணணும். ஏசப்பா விசுவாசம் விருத்தி ஆகணும் ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ப்ரேயர் பண்ணணும். அவிசுவாசமான காரியங்கள் நமக்குள்ளே வராதபடிக்கு கர்த்தர் நம்மளை வேலி அடைத்து பாதுகாப்பாராக. நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோடு பேசினபடி மகா பெரிய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஏசப்பா ஆவியானவரே அப்பா கூட இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, இந்த ஜெபங்கள் தகப்பனே தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் என் டாடி நீங்கள் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறீங்க தகப்பனே. நீங்கள் அப்படி ஆசீர்வதித்து ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே எங்களை பெருகவே பெருக பண்ணுவீர் தகப்பனே. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் டாடி அனுகிரகம் பாராட்டுங்க. நீரே ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே அப்பா பொறுப்புள்ள தேவனாய் இருக்கிறீர்ப்பா. ஆவியானவரே எங்கள் வாழ்க்கையில தகப்பனே அக்கறையுள்ள தெய்வமாய் இருக்கிறீங்கப்பா தகப்பனே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தகப்பனே நீங்கள் வேலியடைத்து பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கூட இருங்கப்பா. எங்களோட பர்சனல் தேவைகள் எல்லாத்தையும் நீங்கள் சந்தித்து கொண்டீங்க தகப்பனே ஆவியானவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். கூட இருங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Jesus loves you.